வணக்கம் அன்பான சொந்தங்கள் எல்லாருக்குமே. இன்றைய நாளும் கூட சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து தான் நாங்க இந்த காணொலியில வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறோம். பழைய மரபுகள், விஷயங்கள் அப்படியே எல்லாமே இப்ப வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்னு கூட நாங்க சொல்லலாங்க. மரபுகள், உரிமைகள், கலை, கலாச்சாரம், தொன்மை வாய்ந்த விடயங்கள், வரலாற்று சான்றுகள் அப்படின்னு சொல்லி ஏராளமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து அப்படியே அப்புறப்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ பழைய விஷயங்கள் எதுவுமே நம்மளோட இப்ப இல்லை. அது வந்து ஒரு கட்டிடமா இருக்கலாம், ஒரு கலையா இருக்கலாம், ஒரு வரலாற்று சான்று பொருளா இருக்கலாம், ஒரு ஆவண பத்திரமா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். ஆனா எல்லாத்தையுமே நாங்க வந்து மறந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு மோகத்தை தேடி நாங்க ஓடிட்டு இருக்கிறோம். அதாவது நவீன தொழில்நுட்பம் அப்படின்ற ஒரு மோகத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறோம் அப்படின்னு கூட நாங்க சொல்லலாம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட இன்னும் எத்தனையோ பேருக்கு வரலாற்று பிரசித்தி பெற்ற இடங்களா இருக்கட்டும், அது தொடர்பான ஆவணங்களா இருக்கட்டும், தொன்மை வாய்ந்த சில விஷயங்களா இருக்கட்டும், எதுவுமே தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சோ அழிந்து வரக்கூடியது கலைகள் மட்டும் இல்ல, எங்களுடைய அடையாளமும் தான் அப்படிங்கறத வந்து நாங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அப்படியான ஒரு விஷயத்த வந்து நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அப்படின்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு தொன்மையையும் சிறப்பையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்த பிரதேச செயலகம், அப்புறமா தொல்லியல் திணைக்களம் போன்றவை வந்து அக்கறை இல்லாம ஒரு பொறுப்பற்ற விதத்துல வந்து விட்டுட்டு செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விசனம் மக்களால வெளியிடப்பட்டிருக்குதுங்க. சோ எந்த இடத்துல இருக்க விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிற ஒரு பின்னணியை தான் நாங்க வந்து பார்க்க போறோம். வலிகாமம் வடக்கு பிரதேசத்துல இருக்கக்கூடிய வெள்ளை சுண்ணாம்பு கல்லால உருவாக்கப்பட்ட ஒரு இடம்தான் நூற்றாண்டு காலத்துக்கு பழமை வாய்ந்த ஒரு இடம். அதாவது வைரவர் ஆலயம் ஒண்ணு அந்த இடத்துல வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், சம்பந்தப்பட்ட அந்த ஆலயம் வந்து முற்றா அப்படியே அழிக்கப்பட்டு புனரமைப்பு செய்யறதுக்கு சிலரால முயற்சிகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பழங்காலத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்களோட தலைமுறைக்கு இனி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு நாங்க காட்டக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கணும். அந்த வரலாற்றையும் தொன்மையும் தான் நாங்க வந்து பாதுகாக்கணுமே தவிர அதை அழிச்சிட்டு அந்த இடத்துல வேற ஒரு விஷயத்த செய்யறது வந்து அதுக்கு ஒரு புத்துயிர் கொடுக்காது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்குது. தமிழரோட தேசத்துல அவங்களோட சிறப்பா இருக்கட்டும், தொன்மையா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பேணக்கூடிய வகையில வெள்ளை சுண்ணக்கல்களால ஒரு கட்டிடக்கலை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இன்னொரு தரப்பினரால வலியுறுத்தப்பட்டுட்டு வருதுங்க. சோ ஒரு தரப்பு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த வெள்ளை சுண்ணாம்பு கல்லால உருவாக்கப்பட்ட நூற்றாண்டு காலத்துக்கு பழமையான அந்த வைரவர் ஆலயத்தை வந்து அழிச்சிடணும். சோ அதை ஃபுல்லா அழிச்சிட்டு அந்த இடத்துல வந்து புனரமைப்பு செய்யறதுக்கு நாங்க வேற ஒரு விஷயத்த செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்து புனரமைப்பு கிடையாது, ஆல்ரெடி இருக்கிறத செஞ்சாதான் அது வந்து புனரமைப்பு. அது அதான் ஃபுல்லா அழிச்சிட்டு அதை வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னா அது புனரமைப்பு இல்லை, அது புதுசா உருவாக்குறது. சோ இப்படி ஒரு புறமும் அடுத்த ஒரு புறம் தேவையில்லை, எங்களுக்கு தமிழர் தேசத்தோட சிறப்பு தொன்மையை நாங்க பேணி பாதுகாக்கணும்னு சொல்லி அதுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சோ இப்படி சம்பந்தப்பட்ட இந்த நிலையில வந்து இந்த விவகாரம் சம்பந்தமா பிரதேச செயலகத்தோட கவனத்துக்கு வந்து கொண்டுட்டு போயிருக்கிறாங்களாம். சோ இதுக்கு பிறகு வரலாற்று தொன்மை மிக்க ஆலய கட்டிடக்கலைய முற்ற அழிக்க முயற்சி செய்யற அந்த தரப்பினரும் அதை பாதுகாக்க விரும்பக்கூடிய அந்த தரப்பினரும் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் வலிவடக்கு பிரதேச செயலாளர் தலைமையிலையும் இடம்பெற்றிருக்குது. சோ ரெண்டு பேரும் தங்களோட கருத்துக்களை வந்து அந்த இடத்துல வந்து பரிமாறி கொண்டிருக்கிறாங்க. சோ இந்த அடிப்படையில தொழில்நுட்ப அலுவலகர்கள் மூலமா ஆய்வு செஞ்சு அவங்களோட ஆய்வறிக்கை அடிப்படையில முடிவுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து எட்டப்பட்டிருக்குது. சோ பிரதேச செயலாளரோட ஆலோசனை ரெண்டு தரப்பினராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, கள விஜயம் மேற்கொண்ட தொழில்நுட்ப அலுவலகர்கள் தொழில்நுட்ப ரீதியான எந்த விதமான ஆய்வுகளையும் மேற்கொள்ளாம பறவைகள் சாப்பிட்டுட்டு துப்புன அந்த விதைகளை காரணமா வச்சுட்டு ஆலயத்தோட பண்டிகை டைம்ல வந்து மரம் செடி முளைச்சிருக்கதால பேராபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியும், வெள்ளை சுண்ணக்கற்கள் கட்டடம் உருவாக்கப்பட்டு 100 வருஷங்களுக்கு மேற்பட்டுருச்சு, அதனால அந்த இடம் வந்து வலுவிழந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லி ஒரு ஊகத்தின் அடிப்படையில இப்படியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட அந்த ஆலயத்தை வந்து முற்றா இடிச்சு அழிக்கிறதுக்கு பரிந்துரைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குதாம். எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமலுக்கு சம்பந்தப்பட்ட அந்த அறிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், அந்த அறிக்கையோட அடிப்படையில நடவடிக்கைகளை எடுங்க அப்படிங்கிற மாதிரியும், வெள்ளை சுண்ணக்கற்கள் கட்டிடக்கலையோட தாற்பயங்களை புரிஞ்சு கொள்ளாது பிரதேச செயலாளர்களால தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப வேதனை அளிக்குது அப்படிங்கிற மாதிரியும் பாதிக்கப்பட்டவங்களால வேதனை வந்து வெளியிடப்பட்டிருக்குது. சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல யாழ் மாவட்ட செயலாளர், வடக்கு மாகாண ஆளுநர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்படியானவங்க எல்லாமே தலையிட்டு உரிய நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து கோரிக்கையாகவும் அந்த ஒரு தரப்பு மூலமா முன்வைக்கவும் பட்டிருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, சம்பந்தப்பட்ட அந்த விஷயம் சம்பந்தமா தொல்லியல் திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. சோ அப்படி இருந்த டைம்லயுமே இப்ப வரைக்கும் ஒரு காத்திரமான ஒரு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படலை அப்படிங்கிறது வந்து அவங்களோட ஒரு ஆதங்கமா இருக்குது. தமிழர்களோட தொன்மையையும் சரி சிறப்பையும் சரி பாதுகாக்கிறதுக்கு தொல்லியல் திணைக்களம் நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க நம்பி இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கிற அந்த சந்தர்ப்பத்துல தமிழர் தொன்மையை பாதுகாக்க விரும்பக்கூடிய தரப்பினரால நம்பிக்கை இப்படி வந்து வெளியிடப்பட்டிருக்குதுங்க. சோ முற்று முழுதா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தொல்லியல் திணைக்களம் இதுக்கான ஒரு நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தரும் அப்படிங்கிறத வந்து நாங்க நம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இதுதான் இன்றைய காலகட்டத்தோட ஒரு நிலைமை. இருதரப்பு என்ன நடக்க போகுது? ஒரு புறம் அது வேணாம், அதை புனரமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முற்று அழிக்க போறாங்க. மறுபுறம் இது வேணாம், இது எங்களுக்கு வேணும், அது ஒரு தொன்மை, அது ஒரு கலை, இது வந்து நாங்க எத்தனையோ விஷயங்களை பார்த்திருப்போம், எப்படி எப்படியோ நாங்க வாழ்ந்திருப்போம், எவ்வளவோ அனுபவங்கள் எங்க மனசுல வந்து குடிகொண்டிருக்கும். ஸோ இப்படியான ஒரு இடத்த நாங்க அழிக்க விட மாட்டோம்னு சொல்லி ஒரு புறம் ஒரு சாரார் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான பதில் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத வந்து நாங்க பார்த்து தான் தெரிஞ்சு கொள்ளணும். அடுத்தடுத்த காணொலியிலையும் இது தொடர்பானது மட்டுமில்ல, இன்னும் எத்தனையோ வெளிக்கொணரப்படாத பல விஷயங்கள் வந்து புதஞ்சிருக்கு. ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாமே நாங்க தோண்டி எடுத்து ஆராய போறோம். ஸோ நம்ம சேனல்ல உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள போறீங்க. அதுக்கு நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அப்படி நீங்க நோட்டிபிகேஷன் மூலமா அந்த வீடியோக்குள்ள பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பல விஷயங்களை நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம்.